Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம். அன்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் அன்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன சர்ப்ரைஸ் காத்திருக்குங்கிறத டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமாக தொகுத்து வழங்க இருக்கிறோம் இந்த வீடியோவில். அதனால முழுமையாக இந்த வீடியோ பார்த்து முழு பலன்களையும் பெறும்படி கேட்டுக்கொண்டு, நமது சேனலுக்கு ஆதரவு அளிக்காத புதியவர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 29ஆம் தேதி 2024ஆம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 17ஆம் நாள். இன்றைய தினம் கரிநாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசி அதிபதி வலுவாக இருக்கிறாருங்க. இது யோகமான அமைப்பாக கருதப்படுதுங்க. மேலும் ராசிக்கு 2ஆம் இடத்துல மிகச்சிறப்பான வகையில ராகு இருக்கிறாருங்க. 3ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். ராசியிலேயே புதன், சூரியன், சனி ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் இன்றைய தினம் ராசிக்கு 9ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில உங்களுக்கு மங்களகரமான ஒரு நாளாக அமையுது நண்பர்களே. நீங்க திருமண வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான திருமண முயற்சிகளை நீங்கள் முடுக்கி விடுவதற்கு உகந்த ஒரு நேரம். அது சிறப்பாக திருமண தேதி குறிக்கக்கூடிய அளவிற்கு நல்ல வெற்றிகளை பெற்றுத் தருங்க. அதனால இந்த கல்யாண முயற்சிகளை நீங்கள் இன்றைய தினம் கட்டாயமாக மேற்கொள்ளுங்கள். அதிகமான பெனிஃபிட் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு அதன் மூலமாக இருக்குங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. டிராவல் பண்றதை தவிர்க்க வேண்டாங்க. ஏன்னா பயணங்கள் மூலமாக அதிகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. குடும்ப வாழ்க்கையில வேற லெவலில் சந்தோஷம் கிடைக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தருமே சண்டை சச்சரவு இல்லாமல் அமைதியாக உங்க கூட அன்போடு நடந்துக்குவாங்க. அதனால குடும்பத்துல உங்களுக்கு நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு அற்புதமான அமைதியான வாழ்க்கை காத்திருக்கிறது. வியாபாரம் சூப்பராக இருக்குங்க. உங்க வியாபாரத்தை வந்து பெரிய அளவில் மாற்றுவதற்கான நல்ல ஆலோசனைகள் வந்து சேரும். மேலும் இருக்கக்கூடிய பிசினஸ் மூலமாகவும் நல்ல தன வரவுகள் உங்களுக்கு பெருகக்கூடியதாக இருக்குங்க. அதனால உங்களுக்கு இன்கம் வந்து இன்னைக்கு அதிகரிக்கும் நண்பர்களே. பண வரவுகள் ரொம்ப திருப்திகரமாக அமையும். வியாபார வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மற்றவங்கெல்லாம் சொல்லக்கூடிய விமர்சனங்களை நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் வந்து நேரத்தை வந்து விரயமாக்க கூடாதுங்க. மற்றவங்க விமர்சனங்களை வந்து நீங்கள் வந்து கருத்தில் வாங்குவது உங்களுக்கான பாசிட்டிவான எனர்ஜி உருவாக்குவதற்காக மட்டும்தான் இருக்கணுங்க. நெகட்டிவான விஷயங்களை மனசில் ஏற்றிக்கொள்ளக்கூடாது. அதனால மற்ற விமர்சனங்களை மறந்து விட்டு உங்கள் வேலையில கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. தொழிலில் குறிப்பாக அக்கறை காட்டுவது ரொம்ப அதிகமாக கவனத்தை நீங்கள் காட்டுவது ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் எந்த விதமான மனச்சலனமும் இன்னைக்கு கொள்ள தேவையில்லைங்க. இந்த தினம் இல்லற வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க. உங்க வாழ்க்கை துணையோடு இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கும். இந்த தினம் பெண்டிங்கான ஒர்க்கை எல்லாமே உங்களால் முடிக்க முடியும். அதனால நிறைய காரியங்களை நீங்க வந்து தடைப்பட்ட காரியங்களை நீங்க முயற்சி செய்து பாருங்கள். மீண்டும் ஒரு முறை பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. எல்லாமே சக்சஸ் ஆகக்கூடிய வகையில் உங்களுக்கு காரிய வெற்றிகள் அதிகமாக கிடைக்குங்க. வேலை எல்லாத்தையும் முடிப்பீங்க. நீங்கள் எதிர்பார்க்காத வகையில நல்ல சர்ப்ரைஸான மகிழ்ச்சியான செய்திகளும் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க.
ஆன்மீகம், இறை வழிபாடுகள் குறித்த விஷயங்கள்ல இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான ஆர்வம் ஏற்படும். அது உங்களுக்கு நல்ல மன நிம்மதியை கொண்டு வந்து தருங்க. நிறைய போட்டிகள் உங்க வியாபாரத்தில் இருந்திருக்கலாம், அதெல்லாம் இப்பொழுது மறையக்கூடிய யோகம் இருக்குதுங்க. மிகப்பெரிய சான்றோர்களுடைய மகான்களுடைய சந்திப்பு, தரிசனம் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சிலருக்கு இன்னைக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. உத்தியோகத்தில் கூடிய அன்பர்களுக்கு உயர் அதிகாரிகளிடம் பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணுங்க. நிறைய விஷயங்களை கற்றுக்கணுங்கிற ஆர்வம் உங்ககிட்ட அதிகமாகவே இன்னைக்கு இருக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்கள் சிந்தனைகளை குறிப்பிடத்தக்க சில மாற்றங்கள் ஏற்படுத்தத்தக்க வகையில சில விசேஷமான நபர்கள் உங்களுக்கு அறிமுகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக அந்த மாதிரி நபர்கள் இன்னைக்கு அறிமுகமாவாங்க. அவர்கள் மூலமாக உங்க வாழ்க்கையை சேஞ்ச் ஆகக்கூடிய வகையில் நல்ல ஆலோசனை உங்களுக்கு வந்து சேருங்க. இன்றைய தினம் நீங்க பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டீமா நீங்க ஃபார்ம் பண்ணி ஒர்க் பண்றது உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளை, வெற்றிக்கான வாய்ப்புகளை வந்து அதிகமாக உருவாக்கி தருங்க. மேலும் அதிக பொழுதுபோக்காகவும் அது அமையும். அதனால டீம் ஒர்க்காக முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அதன் மூலமாக வெற்றிகள் உங்களுக்கு அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்களுடைய எதிர்காலத்தை பற்றிய சில கவலை இல்லாத அக்கறையற்ற போக்கின் காரணமாக உங்களது பெற்றோர்கள் வருத்தப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ உங்களுடைய பிளான் என்ன, நீங்கள் என்னென்ன செய்ய போறீங்கிறத தெளிவாக உங்கள் பெற்றோர்களிடம் எடுத்துரைக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அதன் மூலமாக அவர்களுக்கு உங்கள் மேல ஒரு நம்பிக்கை வரும். உங்களுக்கான உதவிகளை செய்வதற்கான வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாங்க. ஸோ இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய பெற்றோர்கள்ட்ட உங்கள் விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிக்கிறது நல்லதுங்க. உங்கள் பிளானை வந்து நீங்கள் கண்டிப்பாக பகிர்ந்து கொள்ளுங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில சில கெட்ட பழக்கங்கள் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா அதன் மூலமாக உங்க காதலர் வந்து உங்களை வந்து கொஞ்சம் மோசமாக உணரக்கூடிய வகையில சில வெறுப்பான உணர்வுகளை வந்து ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்கிறதுனால எந்த விதமான கெட்ட பழக்கங்கள் உங்களுக்கு இருந்தாலும் அதெல்லாம் இன்னைக்கு நீங்க கொஞ்சம் கண்ட்ரோலாக வச்சுக்கிறது ரொம்ப அவசியங்க. அது விட்டுவிட முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். உங்க காதலரிடம் நீங்கள் அதுக்கான தகுந்த காரணத்தை எடுத்துரைக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உங்க காதலர் உங்க மேல கோவப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும்போது நீங்க கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். தப்பு உங்க மேல இருந்தால் நீங்க பொறுத்து போறதுல தவறு கிடையாது. ஸோ காதல் வாழ்க்கையில கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கணுங்க. சில பழக்கங்கள் உங்க காதலருக்கு பிடிக்கல அப்படின்னா அதை விட்டுவிட முயற்சிகளை மேற்கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. அல்லது அதற்கான ஒரு டிஸ்கஷனை வந்து உங்க நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில உங்க காதலர்கிட்ட நீங்க பேசுறது ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் அதிகமான உத்வேகம் தரக்கூடிய சில நபர்கள் உங்க கூட இருப்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய நபர்களுடன் கூடவே இருக்கிறது இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை பெற்றுத்தருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி நபர்களை பார்த்து உங்களை யாரெல்லாம் என்கரேஜ் பண்றாங்களோ அந்த மாதிரி நபர்கள் கூட கூட்டு சேர்றது உங்களுக்கு நல்லதுங்க. உங்களோட பர்சனாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான முயற்சிகளை இன்னைக்கு நீங்க தாராளமாக செய்யலாம். அது உங்களுக்கு ரொம்ப மன திருப்தியை ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். நீங்க வாலிப பருவத்தில் செய்த சில செல்லமான குறும்பு தனங்களை வந்து உங்களை வாழ்க்கை துணையோடு இன்னைக்கு ஷேர் பண்ணிக்குவீங்க. அதன் மூலமாக இன்றைய நாள் இன்னும் கலகலப்பாக மகிழ்ச்சியாக மாறக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் லைட் ஆரஞ்சு கலர் பயன்படுத்தினால் அது அதிர்ஷ்ட நிறமாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. மேலும் நம்பர் 5 இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் பெண்டிங்கான இழுபறியான ஒர்க்கெல்லாம் உங்களால் இன்னைக்கு முடிக்க முடியுங்கிறதுனால நாட்பட்ட தடைகள் மிகுந்த சில காரியங்களை கூட இன்னைக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இழுபறியான வேலைகள்லாம் சீக்கிரமாக முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய இந்த ஒற்றுமை அதிகரிக்கும். ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கை துணையோடு இருந்தால் அதெல்லாம் இப்பொழுது சரியாகக்கூடிய யோகம் இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். பெண்டிங் ஒர்க் இன்னைக்கு முடியும். சதயம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் வியாபார ரீதியாக இருக்கக்கூடிய போட்டிகள்லாம் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான செய்திகள் இன்றைய தினம் வந்து சேர்ந்து இன்றைய தினத்தை வந்து ஆனந்தமயமாக மாற்றுவதற்கு காத்திருக்குங்க. பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய விஷயங்களை கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இயல்பாகவே அதிகரிக்குங்க. இன்றைய தினம் ஆன்மீகம் சார்ந்த பணிகள், இறை வழிபாடுகளை கூட உங்களுக்கு இன்னைக்கு அதிகமான ஈர்ப்பு ஏற்படும். சில மிகப்பெரிய மகான்களுடைய சந்திப்பு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் அலுவலக பணிகளை கூடுதல் பொறுமையாக இருக்கணும். உங்களது மேலதிகாரிகளுடன் உங்களது முதலாளி கூட பேசும்போதும் பழகும் போதும் நிதானித்து பொறுமையோடு செயல்படுங்கள். இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.